முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். அன்பர்கள் அனைவருக்கும் வீட்டில் அனை எல்லோரும் எல்லா நாட்களிலும் ஜோதிடம் பார்ப்பதோ ஜாதகம் பார்ப்பதோ கிடையாது. பிரச்சனைகள் வரும்போது மட்டும்தான் ஜாதகம் பார்ப்பதோ அல்லது பிரசனம் பார்ப்பது, குறி கேட்பது போன்ற விஷயங்களில் பொதுவாக அனைவருக்கும் ஆர்வம் ஏற்படும். இருந்தாலும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு சுபகாரியங்களுக்காக நல்ல நாள் பார்ப்பது, நல்ல நேரம் குறிப்பது, இல்லை ஒன்றும் இல்லை ஒரு பேங்குக்கு போகிறோம், இல்லை ஒரு முக்கியமான நபரை சந்திக்க போகிறோம் அப்படின்னா ஒரு நல்ல நேரம் பார்க்கறது, இப்படி போன்ற விஷயங்கள்லாம் எல்லோரும் யோசிக்கிறாங்க. அது சில பேர் என்ன செய்வாங்கன்னா, கேலண்டர் இருக்கிற கௌரி நேரம் பார்த்து போவாங்க. கேலண்டரே சில சமயம் நல்ல நேரம்னு போட்டிருக்கும். இல்லை பக்கத்தில் யாராவது தெரிஞ்ச ஜோசியர் இருந்தால் அவங்கள்ட்ட கேட்டு போவாங்க. இருந்தாலும் ஜோதிடம் தெரியாவிட்டாலும் பஞ்சாங்கத்தை படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா அன்பர்களுக்கும் இதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதற்கான ஒரு திட்டங்களும் இருக்கிறது, விரைவில் அதை அறிவிப்போம். ஆனால் பஞ்சாங்கம் ஜோதிடம் தெரியுதோ இல்லையோ பஞ்சாங்கம் தெரியணும், பஞ்சாங்கம் வாசிக்க தெரியணும், பஞ்சாங்கம் தினமும் வாசிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, தினமும் நவநாயகர்களை வணங்கி வாரத்தை, அதாவது கிழமையை சொன்னீங்கன்னா உங்கள் ஆயுள் வளரும். திதியை சொல்லி வந்தீங்கன்னா உங்களுடைய செல்வம் கிடைக்கும். நட்சத்திரத்தை டெய்லி உச்சரிக்கிறனால உங்களுக்கு ஏற்பட்ட பாவங்கள் விலகும். யோகத்தை கூறுவதனால வியாதிகள் குணமாகும். கர்ணத்தை கூறுவதால் நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரத்தில் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் தினமும் பிரம்ம முகூர்த்தம் அல்லது அதிகாலை பொழுதில் பஞ்சாங்கம் படிப்பது அல்லது வாசிப்பது இத்தனை நன்மைகளை கொடுக்கும் என்பது பரிபூர்ணமான உண்மை. ஐயா அதுவும் முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பதிவை காலையில் கேட்டு பாருங்கள். உங்களுக்கு என் அப்பன் செந்தூர்முருகன் எல்லா நன்மைகளையும் அருள் புரிவாராக. இன்று விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் முப்பதாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் பதிமூன்றாம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். கீழ்நோக்கு நாள், வாரசூலை மேற்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் வெல்லம். யோகம் சித்த யோகம். ராகு காலம் பகல் பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை.
சுபவேளைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. நட்சத்திரம் பூராடம் இரவு பதினொன்று இருபது வரை, பின் உத்திராடம். சந்திராஷ்டமம் ரோஹிணி இரவு பதினோரு மணி இருபது நிமிடம் வரை, பின் மிருகசீரிஷம். நித்திய யோகம் சுப்பிரமம் மதியம் ஒரு மணி நாற்பத்தேழு நிமிடம் வரை, பின் பிராமியம். தேய்பிறை திதி துவிதியை மதியம் மூணு மணி பத்தொம்போது நிமிடம் வரை, பின் திருதியை. கரணம் கரசை மதியம் மூணு மணி பத்தொம்போது நிமிடம் வரை, பின் வனிசை இரவு மூணு மணி முப்பத்தைந்து வரை, பின் பத்திரை. இன்றைய சிறப்பு ஆலய வழிபாடுகள்: திரு கண்ணபுரம் ஸ்ரீ ரவ சௌரிராஜ பெருமாள் சப்தாவரணம், சங்கரன்கோயில் அருள்மிகு கோமதி அம்மன் தங்கப்பாவாடை தரிசனம், மதுரை ஸ்ரீ கூடலழக பெருமாள் கருட வாகனத்தில் பவனி, ராமேஸ்வரம் அருள்மிகு பர்வதவர்த்தினி அம்மன் நவசக்தி மண்டபத்தில் எழு எழுந்தருளல் பின் தங்கப்பல்லக்கில் புறப்பாடு, ஸ்ரீ அரியக்குடி ஸ்ரீ சீனிவாச பெருமாள் வெள்ளி ரதத்தில் பவனி. இன்று செய்ய உகந்த பணிகள்: கணிதம் பயில்வதற்கு, கிணறு குளம் வெட்டுவதற்கு, வாகனம் வாங்குவதற்கு, கால்நடை வாங்குவதற்கு, ஆபரணம் அணிய, தொழில் தொடங்க, சுபகாரியங்கள் பேச.